புனித நதியான காவிரி மணலில் ஈசனை வடிவமைத்து இந்திரன் வழிபட்ட தலம் இது. பழைமை வாய்ந்த திருத்தலங்களை தொடர்ச்சியாக தரிசித்து வரும் itamilthaai நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இரண்டாம் ராஜராஜ சோழனால் எழுப்பப்பட்ட கற்றொளியிலான கோவிலும் திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமும் மயிலாடுதுறை அருகே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் நீடூரில் கம்பீரமாய் அமைந்துள்ளதுமான அருள்மிகு வேயுறுதோளியம்மன் சமேத அருள்மிகு சோமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मलिन्दनिर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्। ॐ नमः शिवाय।
தனிக்கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ வேயுறுதோளியம்மன் வலதுபுறத்தில் சனீஸ்வரர் நின்ற கோலத்தில் வீற்றிருக்கிறார். மூலவர் ஸ்ரீ சோமநாத சுவாமி சன்னதியின் வலதுபுறத்தில் சந்திரனும் இடதுபுறத்தில் சூரியனும் அமைந்திருக்க சமயகுரவர்கள் நால்வர் பாலகணபதி, தட்சிணாமூர்த்தி, முனையிடுவார் நாயனார், சின்மயானந்தா, சப்தமாதர்கள், வள்ளி தெய்வானையுடன் முருகன், அண்ணாமலையார், சிவலோகநாதர், கைலாசநாதர், விஸ்வநாதர், மகாலட்சுமி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, காலபைரவர் என அனைவரும் பிரகாரத்தை சுற்றி அழகுற அமைந்து அருள்பாலிக்கிறார்கள்.
ஒரு சமயம் இந்திரன் பூலோகத்திற்கு வந்தபோது காவிரியாற்றின் மணலை அள்ளி லிங்கமாக பிடித்து சிவபூஜை செய்தான். பின் சிவனாரின் நடன தரிசனம் வேண்டி ஒரு பாடலை பாட அதில் மகிழ்ந்த சிவன் அவனுக்கு நடன காட்சி அருளினார். எனவே இவருக்கு கானநர்த்தன சங்கரன் என்றும் பெயர் உண்டு. பாடலுக்கு இறங்கி ஆடிய தேவர் என்பது இதன் பொருள். இந்திரன் வடித்த மணல் லிங்கம் கால வெள்ளத்தில் கரையாமல் அப்படியே இருக்கவே பிற்காலத்தில் அதனை வைத்து இக்கோவில் எழுப்பப்பட்டது.
நம சிவாப்யாம் நவயவ்வனாப்யாம் பரஸ்பராசிருஷ்ட பகூதராப்யாம் நகேந்திர கன்யாம் ரிஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதேப்யாம் கைலாச சிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதா தத்ர மோதஞ்சே தன்மே மன சிவசங்கல்பமஸ்து. ஆதித்யவியாம்பிகா சமேத அருள் சோமநாத பரமேஸ்வராய நமோ நமஹ.
சுயம்பு மூர்த்தியான இந்த லிங்கத்தில் இந்திரனின் விரல் தடங்கள் பதிந்திருப்பதை இப்போதும் காணலாம். தன்மசுதன் என்னும் அசுரன் முன்வினை பயனால் அடுத்த பிறவியில் நண்டாக பிறந்தான். அவன் தன் பாவங்களுக்கு விமோசனம் பெற நாரதரிடம் ஆலோசனை கேட்டான். அவர் திருநீடூர் சிவனை வழிபட விமோசனம் கிடைக்கப் பெறும் என்றார். அதன்படி தன்மசுதன் இங்கு வந்து காவிரியாற்றில் நீராடி சிவனை வழிபட்டான். மணல் லிங்கமாக இருந்த சிவன் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அவன் தனக்குள் ஐக்கியமாவதற்கு வசதியாக லிங்கத்தில் துளையும் ஏற்படுத்தி கொடுத்தார்.
சந்திரன் வழிபட்டதுனால சுவாமிக்கு வந்து சோமநாதர் அப்படின்னு ஒரு பேர். இந்த ஸ்தலத்தின் சிறப்பு அம்சம் எப்படின்னா, சுவாமி வந்து மணல் லிங்கம், அதாவது தேவேந்திரன் மண காவேரி மணலை பிடித்து வைத்து பூஜை பண்ணிய சிவன் தான் இந்த சோமநாத சுவாமி. சர்வஸ்யாப்யை சர்வத்தஜித்யை சர்வமேவ தேனா ஆப்னோதி சர்வம் ஜெயதி.
அவன் தனக்குள் ஐக்கியமாவதற்கு வசதியாக லிங்கத்தில் துளையையும் ஏற்படுத்தி கொடுத்தார். நண்டு வடிவில் இருந்த அசுரன் லிங்கத்திற்குள்ளே சென்று ஐக்கியமானான். நண்டு வந்து வணங்கியதால் இத்தலத்து ஈசனுக்கு கற்கடேஸ்வரர் என்ற நாமமும் உண்டு. நண்டு சென்ற துளை தற்போதும் லிங்கத்தில் இருக்கிறது.
அதாவது நம்ம சைவத்தில் பிறந்த அனைவருமே சிவபூஜை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும். அதனால் சுவாமியை நம்ம எல்லாரும் அனுதினமும் காலை வேளையிலே நாலரைலேருந்து ஆறு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சிவ பூஜை பண்ணணும். அந்த சிவ பூஜை பண்ணக்கூடிய நேரம் வரும்பொழுது இந்த பூஜையில் மூணு விதமான பூஜை சொல்லியிருக்காங்க. முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்தமமாக சொன்னது கருங்கல் சிலா விக்கிரகமாக சுவாமியை வழிபடுதல். அதுக்கு அடுத்தது சந்தனத்தில் பூஜை பண்ணி ஹிருதயத்தில் சம்யோஜனம் பண்ணிக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மணலில் பூஜை பண்ணி அதை பூஜை முடிஞ்ச உடனே யதாஸ்நானம் பண்ணிடுறது. இப்படி மூணு விதமான பூஜை சொல்லியிருக்கு. அப்படி அந்த மூணு விதமான பூஜையில் தேவேந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, காவேரி மணலை பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுறார். பூ பூஜை பண்ண உடனே சுவாமிக்கு எல்லாம் அந்த பாடலுக்கு இறங்கி ஆடிய தேவன் அந்த சமயத்தில் சுவாமிக்கு ஒரு கான நர்த்தன சங்கரன்னு ஒரு பேர். ஏன்னா ஒரு பூஜை அப்படின்னு சொன்னால் மேலா நாதஸ்வரம், ஓதுவார் மூர்த்தி, சிவாச்சாரியார், அத்தியான பட்டர், நாட்டியம் இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பூஜையை முழுமை அடையிறது. அப்படி ஆத்மார்த்த பூஜையில் எல்லாத்தையுமே யார் பூஜை பண்ணுறாரோ அவளே தான் பண்ணிக்கணும். அப்படி அந்த பாடலை அவர் பாடும் பொழுது சுவாமியே இறங்கி நர்த்தனம் ஆனாராம். அதனால தான் கான நர்த்தன சங்கரர்னு அவருக்கு ஒரு பேர்.
धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धुबन्धुरा स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमानमानसे कृपाकटाक्षधोरणी निरुद्धदुर्धरापदि क्वचित् दिगम्बरे मनो विनोद मे तु वस्तुनि। जटाभुजङ्गपीपणस्फुरत्फणामणिप्रभावलम्बकुङ्कुमद्रवद्रविभ्रति
ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் இங்கு சிவனுக்கு கற்கடக பூஜை நடக்கிறது. எனவே கடகராசி நேயர்களுக்கு இது பரிகார தலமாகவும் விளங்குகிறது என்கிறது தல வரலாறு. சந்திரன் இத்தலத்து ஈசனை வணங்கி தவமிருந்து தான் இழந்த அறுபத்து நான்கு கலைகளையும் திரும்ப பெற்றது இங்குதான். அதுபோல் சூரியனும் அம்பாளை பூஜித்து சாப விமோசனம் பெற்றதோடு ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் தன் ஒளிக்கதிர்களை சுவாமி மீது வைத்து வணங்கிச் செல்லும் அற்புத நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. காளி பூஜித்து சர்வசக்தி பெற்று அஷ்டபுஜ காளியாக அருகிலேயே கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறாள். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான முனையிடுவார் போர்க்கலையிலும் வல்லவராக திகழ்ந்தார். இவர் எந்த மன்னன் அழைப்பை ஏற்று அவனுக்காக போரிடுவாரோ அவனை வெற்றி பெறுவது அக்காலத்தில் வழக்கமாக இருந்திருக்கிறது. அதற்கு சன்மானமாக அந்த மன்னன் வாரி வழங்கும் பொன் பொருட்களை கொண்டு வந்து இங்குள்ள ஈசனுக்கு பூஜை செய்வதும் வருவோர்க்கெல்லாம் அன்னதானம் செய்வதும் முனையிடுவாரின் தொண்டாக இருந்திருக்கிறது. அவர் அவதரித்ததும் முக்தியடைந்ததும் இத்தலத்தில்தான்.
எனவே அவர் முக்தியடைந்த பங்குனி மாதம் பூச நட்சத்திர நாளன்று அவரின் நினைவாக குரு பூஜை மிக சிறப்பாக இன்றும் நடைபெற்று வருகிறது. அந்நாளில் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசித்து அருள் பெறுகிறார்கள். மணல் லிங்கமாக அமைந்த தலங்கள் இன்னும் சில உண்டு. அங்கெல்லாம் அந்த லிங்கத்தின் மேல் கவசம் சாத்தி அதன் மீதுதான் அபிஷேக அர்ச்சனைகள் நடக்கும். ஆனால் இங்கு இந்திரன் அமைத்த லிங்கத்தின் மீது இயல்பாகவே அர்ச்சனைகள் நடக்கின்றன. இத்தனை காலம் வரை தொடர்ந்து நடைபெற்று வரும் அபிஷேகங்களால் இந்த சிவலிங்கத்திற்கு எவ்வித சிறு குறைபாடும் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமான உண்மை. தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டுவோர் திருமண தடை நீங்கவும் புத்திர பேறு பெறவும் வாழ்வில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற இத்தலத்தை வாழ்வில் ஒருமுறையேனும் தரிசிப்பது நலம் பயக்கும் என்கிறார் சிவசுப்பிரமணிய குருக்கள்.
நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சோழ வரலாற்றிலே பாடல் பெற்ற பல ஸ்தலங்களில் சிறப்பான ஸ்தலமாக மயிலாடுதுறை மாவட்டம் காவேரிக்கு வடபால் நாலு கிலோமீட்டர் தொலைவில் திருநீடூர் திவ்ய கஷேத்திரம் பாடல் பெற்ற ஸ்தலம் இருபத்தி ஓராவது ஸ்தலமாக விளங்குகின்றது. ஊர் பெயர் திருநீடூர். சமஸ்கிருதத்தில் தீர்க்கபுரம், அதாவது பிரளயத்தில் அழியாததுனால தீர்க்கபுரம் அப்படின்னு பேர். சுவாமியுடைய நாமதேயம் சோமநாதேஸ்வரர். சந்திரன் வழிபட்டதுனால சுவாமிக்கு வந்து சோமநாதர் அப்படின்னு ஒரு பேர். இந்த ஸ்தலத்தின் சிறப்பு அம்சம் எப்படின்னா, சுவாமி வந்து மணல் லிங்கம், அதாவது தேவேந்திரன் மண காவேரி மணலை பிடித்து வைத்து பூஜை பண்ணிய சிவன் தான் இந்த சோமநாத சுவாமி. அதாவது நம்ம சைவத்தில் பிறந்த அனைவருமே சிவபூஜை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும். அதனால் சுவாமியை நம்ம எல்லாரும் அனுதினமும் காலை வேளையிலே நாலரைலேருந்து ஆறு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சிவபூஜை பண்ணணும். அந்த சிவபூஜை பண்ணக்கூடிய நேரம் வரும்பொழுது இந்த பூஜையில் மூணு விதமான பூஜை சொல்லியிருக்காங்க. முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்தமமாக சொன்னது கருங்கல் சிலா விக்கிரகமாக சுவாமியை வழிபடுதல். அதுக்கு அடுத்தது சந்தனத்தில் பூஜை பண்ணி ஹிருதயத்தில் சம்யோஜனம் பண்ணிக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மணலில் பூஜை பண்ணி அதை பூஜை முடிஞ்ச உடனே யதாஸ்நானம் பண்ணிடுறது. இப்படி மூணு விதமான பூஜை சொல்லியிருக்கு. அப்படி அந்த மூணு விதமான பூஜையில தேவேந்திரன் என்ன பண்றாருன்னா காவேரி மணலை பிடிச்சி வச்சு பூஜை பண்றாரு. பூ பூஜை பண்ண உடனே சுவாமிக்கு எல்லாம் அந்த பாடலுக்கு இறங்கி ஆடிய தேவன் அந்த சமயத்துல சுவாமிக்கு ஒரு கான நர்த்தன சங்கரன்னு ஒரு பேர். ஏன்னா ஒரு பூஜை அப்படின்னு சொன்னா மேலா நாதஸ்வரம், ஓதுவார் மூர்த்தி, சிவாச்சாரியார், அத்தியான பட்டர், நாட்டியம் இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பூஜையை முழுமை அடையிறது. அப்படி ஆத்மார்த்த பூஜையில எல்லாத்தையுமே யார் பூஜை பண்றாரோ அவளே தான் பண்ணிக்கணும். அப்படி அந்த பாடலை அவர் பாடும் பொழுது சுவாமியே இறங்கி நர்த்தனம் ஆனாராம். அதனால தான் கான நர்த்தன சங்கரன்னு அவருக்கு ஒரு பேர். சுவாமிக்கு முதல்ல என்ன பேருன்னா உமையோடு நிலவிய பெருமான். அதாவது சுவாமி எல்லாரும் பூஜை பண்றாருன்னா அந்த இடத்துல வந்து அம்பாலையும் பக்கத்திலேயே வச்சு தான் பூஜை பண்ணுவா. சுவாமியோட இடபாகம் வந்து அம்பாள் தான். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா உமையோடு நிலவிய பெருமான்னு முதல்ல ஒரு நாமதேயம் சுவாமிக்கு உள்ளது அதுதான். அப்படி பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த விசர்ஜனம் பண்ணும்பொழுது அந்த மணல் லிங்கமானது விசர்ஜனமாகாம அசரீதியாக சுவாமி சொல்றார், நீடூர்ல கொண்டு போய் என்ன பிரதிஷ்டை பண்ணு. அதனால நம்ம சுவாமி என்னன்னா மணல் லிங்கம் தேவேந்திரன் பூஜை பண்ணது. அந்த லிங்கத்துடைய வழிபாட்டில் அந்த சுவாமியை போய் பார்த்தீங்கன்னா சந்தன பொட்டு போட்டு ஒரு துவாரம் இருக்கும். அதில் அந்த விரல்லாம் பதிஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ சுவாமியோடைய நாமதேயம் என்னன்னா உமையோடு நிலவிய பெருமான் கான நர்த்தன சங்கரன்னு ரெண்டு நாமதேயம். பிற்காலத்தில் நண்டு வழிபடுறது. நண்டி வழி நண்டு வழிபட்ட உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா விரலை வந்து முதுகு பக்கம் காமிக்கிறார். அப்போ அந்த மணல் லிங்கத்தை தொலைச்சிண்டு சுவா நண்டு ஆனது முக்தி பெறுது. அப்போ கற்கடேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு இரண்டாவது நாமதேயமாக அது அமையிறது. அதனால நம்ம ஆலயத்துக்கு யார் யாரெல்லாம் கடகராசி நேயர்கள்லாம் வருகிறார்களோ அவர்களுக்குலாம் இது வந்து ஒரு பரிகார ஸ்தலமாக அந்த சன்னிதானம் விளங்குகின்றது. அதுக்கப்புறம் சந்திரன் வழிபட்டதுனால சுவாமியுடைய நாமதேயம் சோமநாதர். சந்திரனுடைய அறுபத்தி நான்கு கலைகளும் இந்த இடத்துல திரும்ப பெறுறார். அதனால தான் சுவாமிக்கு வந்து சோமநாதர். அந்த சோமநாதருங்கிற பெயர் தான் நீண்டு இப்போ எல்லாருக்குமே பழைய இடத்துல கேட்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது என்னன்னா சோமநாதருங்கிற பெயர் தான் நீண்டு இருந்திருக்கு. அதேமாரி அம்பாளுடைய பெயர் அதிகாந்தி அம்மை. அதாவது சூரியன் வழிபட்டதுனால சந்திரன் சுவாமியை வழிபட்டிருக்கு, அம்பால சூரியன் வழிபட்டதுனால அதிகாந்தி அம்மை அப்படின்னு பேரு. அதாவது ஆதித்ய அபய வரதாம்பிகை அப்படின்னு ஒரு நாமதேயம். வேயுரு தோழி அம்மைன்னு ஒரு பேர் இருக்கு. ஸ்தல விருஷம் மகிழ மரம். இந்த இடத்துல வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமா இந்த இடத்துல விளங்குகிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்ல முனையிடுவார் நாயனார் இங்கே அவதரித்து இங்கே முக்தி பெற்ற ஸ்தலம். பங்குனி மாதம் பூசத்துல குரு பூஜை. அவர் அந்த குரு பூஜைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய வேலையே யார் போருக்கு கூப்பிட்றார்களோ அவர்களுக்கு இந்த போருக்கு செல்வது, வேளாளர் குலத்தில் பிறந்தவர். அதனால அந்த போருக்கு சென்றார்னா இவர் எங்கே போறாரோ அங்கே வெற்றி கிடைக்கும். என்ன என்னால் கிடைக்கிறதுன்னு கேட்டால் சுவாமியோடைய அருள் என்னன்னு கேட்டார்னா, இவர் எந்த அரசனுக்கு போறாரோ அங்கே உள்ள பொன்முடிப்பு அனைத்தையும் இங்கு வருபவர்களுக்கு அன்னதானமாக அவர் செலவு செய்யறதுனால அவர் எங்கே போறாரோ வெற்றி கிடைச்சது. அதனால முனையடுவார் நாயனார்னு அவருக்கு பேர். அவர் வந்து பங்குனி மாதம் பூசத்தில் இங்கே குரு பூஜை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். அதுக்கப்புறம் வந்து அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கார். திருப்பங்கூரையும் நீடூரையும் சேர்த்து பாருங்க. திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாம் ஒளியானை நீடூரானைன்னு அவர் வந்து திருப்பங்கூரையும் நீடூரையும் சேர்த்து சேர்த்து பாடியிருக்கிறார். சுவாமி வந்து வெண்மணல் அந்த தேவாரத்தில் பாடும்போதே பாடியிருப்பார். திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாம் ஒளியானை நீடூரானை அப்படின்னு அவர் பாடியிருப்பார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது மட்டும்தான் நம்ம ஊரில் தனியாக பாடியிருக்கார். அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர்கட்கு அமுதா இடுவானை கொள்ளை வல்லரவம் அசைத்தானை கோல மா கரி இன்னுரியானை நல்லவர்கட்கு அணியானவன் தன்னை நானும் காதல் செய்கின்ற பிரானை எள்ளி மல்லிகையே கமழ் நீடூர் ஏற்றி நாம் பணியா விடலாமேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்கார். பக்கத்தில் பத்ரகாளி அஷ்டபுஜத்தோடு இருக்கு. அந்த காளியம்மனும் வந்து இந்த இடத்துல சுவாமியை வழிபட்டதுனால சுவாமிக்கு காளீஸ்வரர் அப்படின்னு ஒரு நாமதேயமும் விளங்குகின்றது. ஸ்தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தங்கள் ஆலயத்தை சுற்றி தீர்த்தங்கள்லாம் இருக்குது. ஒரு காலத்தில் எல்லாம் அந்த இடத்துல தீர்த்தங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இப்பொழுது சுவாமிக்கு சிறப்பு வழிபாடாக பிரதோஷ வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மகா சிவராத்திரி மிக சிறப்பாக நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்திருந்து தரிசனம் செய்து சோமநாத சுவாமியின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. நம சிவாப்யாம் நவயப்பனாப்யாம் பரஸ்பராசிருஷ்ட பகூதராப்யாம் நகேந்திர கன்யாம் ரிஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதேவ்யாம் கைலாச சிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதா தத்ர மோதஞ்சே தன்மே மன சிவசங்கல்பமஸ்து. ஆதித்யவியாம்பிகா சமேத அருள் சோமநாத பரமேஸ்வராய நமோ நமஹ. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம பிரகிருதை பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதாம் கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். சர்வமங்கள பிராப்தியர்த்தம் ஸ்ரீ ஆதித்ய அபய வரதாம்பிகாயை நமோ நமஹ.
மிகவும் அரிதான அழகான இந்த ஆலயத்தை தரிசித்து மகிழ்ந்திருப்பீர்கள் என நம்புகிறோம். மீண்டும் ஓர் தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.